ಗಡಾ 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 ನೀನು ಇಲ್ಲಿ ನಿಮ್ಮವ್ವ ಗಡಾ ನಿಮ್ಮವ್ವ ಗಡಾ ಜಾರಿ ಬಿತ್ತು ಬಿಡ್ಲಾ ಜಾರಿ ಬಿತ್ತು ಬಿಡ್ಲಾ ಗಡಾ ನಮುವೇ ಜಾರಿ ಬಿಡ್ಲಾ ನಿಮ್ಮವ್ವ ಗಡಾ ನಮುವೇ ನಿಮ್ಮವ್ವ ಗಡಾ ಬಿಡ್ಲೇ ನೀನು ಬತ್ತೆ ಅಲ್ಲ ನಮುವೇ ಗಡಾ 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 ಗಡಾ

அடகோட <laughs> அது <laughs> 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 <laughs>

அடடே வெக்கயா நீ மாத்தல்ல இல்லா ஓடி வந்துட்டேம்மா सैलरी இல்ல நீ சம்பளம் நீ பேங்க்ல போடா உனக்கு சம்பளம் வரது 100 20 ஓகம் பர்றீங்க ந கோழனா நான் மரது கூலி நான் ஓடுட்டல கவுர இவங்களுக்கு நான் கை அக்கன் கோட நீ என்னது கேட்கتيல